மாரி செல்வராஜினுடைய Vaazhai திரைப்படத்தை பார்த்துட்டு முதலமைச்சர் mk Stalin உருக வைக்கக்கூடிய மாதிரியான ஒரு பதிவை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல இணைச்சிருக்காரு. இயக்குனர் Mari Selvaraj இயக்கத்துல சந்தோஷ் நாராயணன் இசையில கடந்த 23ஆம் தேதி Vaazhai திரைப்படம் வெளியாகி இருந்தது. மாரி செல்வராஜினுடைய இளமை கால துன்பத்தையும் துயரத்தையும் எடுத்து சொல்லக்கூடிய அதே சமயத்துல தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய ஒடுக்குமுறைகளையும் எளிய மக்களினுடைய வலியையும் வாழ்வியலையும் பேசக்கூடிய கதையாக Vaazhai இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்திருந்தோம். இந்த படத்திற்கு ஒட்டுமொத்த திரையுலகினருமே தொடர்ந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. ஜஸ்ட் லைக் that வாழ்த்துக்கள் அப்படின்னு இல்லாம தன்னுடைய உணர்வுகளை உணர்வு பூர்வமா வெளிப்படுத்தி இருந்ததை பார்க்க முடிந்தது. குறிப்பாக இயக்குனர் பாலாவாக இருக்கட்டும், இயக்குனர் மணிரத்னம், அதே போல நடிகர்கள் Sivakarthikeyan, soori, vijay சேதுபதி அப்படின்னு ஏகப்பட்ட திரையுலகினர் இந்த படத்தை பார்த்துவிட்டு அவ்வளவு எமோஷனலாக உருக்கமாக தன்னுடைய பாராட்ட பதிவு செஞ்சிருந்தாங்க. அந்த வகையில முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் இப்போ ஒரு பதிவை ஒண்ணு இணைச்சிருக்காரு. அதாவது அமெரிக்காவை சென்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அங்க சான் பிரான்சிஸ்கோல Vaazhai திரைப்படத்தை பார்த்ததாக பதிவிட்டிருக்காரு. அதே போல பசியோட சிவனணைந்தான் தவிச்சப்போ 1000 வாழைத்தார்களை நம்மளோட இதயத்துல மாறி ஏத்திட்டாரு அப்படின்னு அந்த வரிகள் பார்க்கும் போதே அந்த படம் அவருக்குள்ள எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதே போல அந்த படத்துல இருந்து பேசக்கூடிய அரசியலாக முதலமைச்சர் முன்வைக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, பசி கொடுமையை எந்த சிவனடைந்தானும் எதிர்கொள்ள கூடாது அப்படின்னா முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் உருவாக்கியிருக்கோம் அப்படிங்கிறதுல நான் பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம காயம் எல்லாம் ஆறிரும் அப்படின்ற நம்பிக்கையோட மாற்றங்களை நோக்கி பயணத்தை தொடருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இயக்குனர் மாரி செல்வராஜுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதற்கு முன்னாடி Mari Selvaraj இயக்கி இருந்த மாமன்னன் படத்துல உதயநிதி வந்து கதாநாயகனாக நடித்திருப்பாரு. அதற்குமே ஸ்டாலின் அவர்கள் மாரி செல்வராஜை அழைத்து பாராட்டியது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில மாமன்னனுக்கு பிறகு Mari Selvaraj இயக்கிய Vaazhai திரைப்படத்தை பத்தியும் முதலமைச்சர் mk Stalin பேசியிருக்கிறது ரொம்பவே கவனத்துக்குரியதாக இருக்கு. இதற்கு ரிப்ளை பண்ற வகையில மாரி செல்வராஜும் ஒரு பேசேஜை எழுதியிருக்காரு. நான் வந்து என்னுடைய சினிமா கேரியர் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து என்னுடைய முதல் படம் தொடங்கி இப்போ 4வது படமாக வந்திருக்கக்கூடிய Vaazhai, அதாவது பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் தொடர்ந்து இன்னைக்கு Vaazhai வரைக்கும் என்னுடைய எல்லா படத்தையும் பார்த்துட்டு உடனே போன் பண்ணியோ நேர்லயோ என்னுடைய படைப்பையும் என்னுடைய நான் போட்டிருக்கக்கூடிய எஃபர்ட்ஸையும் நான் முன்வைக்கக்கூடிய சமூகத்துக்கான கருத்துக்களையும் ஆதரிச்சு என்னுடைய உழைப்பை பாராட்டி பேசுகிற எனக்கு நம்பிக்கை தந்து என்னை கொண்டாடிட்டு இருக்கிற முதலமைச்சருக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் Mari Selvaraj இணைத்திருக்காரு. தொடர்ந்து திரையுலகினர் மட்டுமே பாராட்டிக்கிட்டு இருந்த Vaazhai திரைப்படத்தை திருமாவளவன் அவர்கள் பாராட்டி இருந்தாரு. அதை தொடர்ந்து திமுகவினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலினும் மாரி செல்வராஜை வாழ்த்தி இருப்பது இன்னுமே இந்த படத்திற்கான ஒரு பாராட்டை அடுத்த கட்ட லெவலுக்கு எடுத்துட்டு போயிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.